அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vasantha panjami பற்றின வீடியோ தான். இன்றைக்கி நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படிங்கிறத நான் காட்ட போகிறேன். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த vasantha panjami நான் வந்து முதல் முதல்ல இன்றைக்கி தான் வந்து எங்கள் வீட்டில் பண்ணுறேன். அது எதனாலன்னு எனக்கு காரணமே தெரியல. ஆனால் saraswathi தாயாரோட அருள் இருக்குது, அவங்க வந்து பண்ண சொல்கிறாங்கன்னு நினச்சி தான் நான் வந்து பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் நடத்துகிற இன்ஸ்டியூஷனோட பேரே வந்து பார்த்திங்கன்னா Saraswathi typewriting and computer centre தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த சரஸ்வதியோட பேர், அந்த எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக தான் நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறோம். அப்படிங்கும்போது அவங்களுக்குரிய பூஜை பண்ணுறதுல எனக்கு இன்னமும் சந்தோஷம். நம்ம பிள்ளைங்க எல்லாமே நம்மக்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே நல்லபடியாக பாஸ் பண்ணி நல்ல வேலைக்கு போகணும். நானும் வந்து வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து நல்ல வேலை வந்து கிடைக்கணும். அதே மாதிரி என் குழந்தையும் வந்து நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னு அவங்க என்னோடய குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, அவங்க ஸ்கூலில் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கணும். குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அறிவு வந்து தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். இந்த பூஜையை வந்து பண்ணது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நானும் என் மகனும் தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அபிஷேகம் வந்து பண்ணேன், அவன் வந்து ஆராதனை வந்து பண்ணான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பூஜையாகவே இருந்தது. அதுவும் கல்வி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அழியாத செல்வம். கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பண்ணுற பூஜை saraswathi பூஜை தான். அந்த சரஸ்வதியோட அவதரித்த நாள் அன்னைக்கு அவங்களுக்கு பூஜை பண்ணுற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் saraswathi தேவி வந்து இவங்க எங்கள் வீட்டுக்கு தானாக வந்தவங்க, அதாவது ஒரு பரிசு பொருளாக வந்தவங்க. இந்த வீடு கிரகப்பிரவேசத்தப்ப எங்களுடைய முன்னாள் மாணவ மாணவிகள் எல்லாம் வந்து சேர்ந்து கொடுத்த ஒரு அருமையான கிஃப்ட்டு. இந்த சிலை வந்தப்போ நான் ரொம்ப பயந்தேன், இவ்வளோ பெரிய சிலை வந்திருக்கே, நம்ம எப்படி வந்து பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் நிறைய வந்து விஷயங்கள் வந்து நான் வந்து பூஜை பண்ணுறதுல நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு வந்து நிறைய வந்து அபிஷேகங்கள் ஆராதனைலாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமாக எனக்கு பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் வந்து இந்த கலைமகள் தாயை வந்து வேண்டிக்கோங்க. உங்கள் பிள்ளைகளும் வந்து நல்லபடியாக வந்து படிக்கணும், கல்வியில் வந்து சிறந்து விளங்கணும், ஞானத்தில் சிறந்து விளங்கணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா கல்வி தான் வந்து நமக்கு அழியாத சொத்து. இன்றைக்கி வந்து மஞ்சள் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. கலைமகளுக்கு அந்த மஞ்சளால் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். பன்னீரில் வந்து மஞ்சளை குழச்சி அந்த பன்னீர்னால வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தங்கமும் வந்து வாங்குக்கிறது வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுவும் வந்து மஞ்சளால் ஆன ஒரு உலோகம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு உரிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு உரிய நிறமும் மஞ்சள் தான். அதனால் வந்து தங்கம் வாங்க முடியுங்கிறவங்க வாங்கலாம். அந்த விற்கிற விலைவாசிக்கு நம்மளால் வாங்க முடியாது. அதற்கு ஈடான மஞ்சளை வந்து நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க, அதுவே வந்து போதுமானது. இன்றைக்கி வந்து saraswathi தாயாருக்கு முழுக்க முழுக்க மஞ்சளால் தான் நான் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். நான் போட்ட கோலத்துலேருந்து, நான் வந்து அபிஷேகம் பண்ணதுலேருந்து, நான் வந்து ஸ்வர்ண அபிஷேகம் பண்ணதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம். நான் உடுத்திருக்க உடையும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் உடுத்தி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த பூஜையை வந்து பண்ணியிருந்தேன்.
ஒன்றும் பெரிய விஷயம் பண்ணலை. திருமஞ்சனத்தினால அபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் ஸ்வர்ண அபிஷேகம், இந்த மூணு அபிஷேகங்களும் பண்ணேன். ஸ்வர்ண அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்க நகைகள் வந்து நிறைய வந்து சேரும், செல்வம் வந்து சேரும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்க்கக்கூடியதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புண்ணியமாக இருக்கும். இந்த ஸ்வர்ண அபிஷேகத்துக்கு நம்ம த நம்மக்கிட்ட தங்கம் இல்லைனாலும் காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து வாங்கி சந்தன காப்பப்ப நம்ம காயின்ஸ் வச்சு அப்புறம் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா செயின், மோதிரம் இதெல்லாம் கழட்டி கொடுத்து அம்பாளுக்கு வந்து சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க போட்டுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் சின்ன நகை இருந்தால் கூட அதை வந்து இன்றைக்கி அம்பாளுக்கு உங்கள் வீட்டில் சிலை இருந்தால் சாத்திட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இல்லை ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவுக்கும் மாட்டி விட்டுட்டு நீங்கள் சந்தனம் குங்குமம் வந்து பொட்டு வைக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வர்ண அபிஷேகம். ஸ்வர்ணம்னா தங்கம். இந்த தங்கத்தை வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ரூபாய் அந்த பொற்காசு மாதிரி இருக்கும் இல்லையா தங்க கலரில், அந்த காயினும் அதே மாதிரி என்கிட்ட இருக்க நகையும் ஒன்று போட்டு விட்டு நான் வந்து அம்பாளுக்கு, அதாவது கலைவாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப மனசு வந்து திருப்தியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு விநாயகர் விநாயகருக்கு உரிய சதுர்த்தி தினமும் வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கும் வந்து நான் நல்லபடியாக வந்து அபிஷேகம் வந்து பண்ணேன். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நம்ம மொத மொத வந்து விநாயகருக்கு வந்து அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அந்த பூஜை தெளிவடையும். அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் நம்ம வீட்டில் வந்து பூஜைகள் எல்லாமே பண்ண முடியும், தடை இல்லாமல் பண்ண முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து விஷயங்கள், இந்த மாதிரி பூஜைகள், புனஸ்காரங்கள் இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது என்னுடைய மன திருப்திக்கு தான். இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இல்லை வந்து நீ இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொன்னது கிடையாது. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, எங்கள் வீட்டில் அந்த சாமி இருக்குது, அந்த சாமினால தான் வந்து நாங்கள் நல்லாயிருக்கோம்னு நான் நம்புகிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால் நான் வந்து இந்த பூஜைகள் பண்ணுறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்களும் வந்து இந்த பூஜைகளை வந்து பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் வந்து நம்பிக்கை இல்லாமல் எது செஞ்சாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது. நம்ம பண்ணுறதை பார்த்து நம்ம குழந்தைங்களும் சில விஷயங்கள் கற்றுக்குவாங்க. இன்றைக்கி saraswathi தாயாருக்கு உகந்த நாள், படிப்புக்காக தான் இந்த பூஜையை வந்து நான் பண்ணுறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால் அவர் வந்து ஊதுபத்தி எல்லாமே காட்டுறேன்னு சொன்னார். அதனால் வந்து அவரே வந்து காமிச்சு நான் எப்படி பண்ணுவேனோ பூஜை ரூமில் அதை பார்த்து பார்த்து அவங்களுக்கும் வந்து பழகி போச்சு. நிலைவாசலில் வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி காம காமிச்சு நல்லபடியாக வந்து பூஜையை வந்து நடத்தி கொடுத்தாங்க. இது மாதிரி வந்து நமக்கு வந்து இந்த தடை இல்லாமல் வந்து பூஜை பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இறை சக்தி இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான அறிகுறி. அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக வந்து சாம்பிராணி எல்லாமே போட்டாங்க. மற்ற சப்ஜெக்டில் எல்லாமே வந்து ஃபுல் மார்க் இல்லை ஒரு மார்க் தான் போகும். ஃபுல் மார்க் வந்து நல்லபடியாக வாங்கிடுவார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸில் மட்டும் ஒரு நாலு மார்க் அஞ்சு மார்க் போயிடும். அதனால் மேக்ஸ் புக்கை வச்சு இன்றைக்கி வழிபாடு செய்யுன்னு சொல்லியிருந்தேன். அதனால் மேக்ஸ் புக்கை மட்டும் வச்சு வழிபாடு செஞ்சுருந்தாரு. ஸோ வந்து இப்படி தான் வந்து என்னுடைய மஞ்சள் திருவிழா, அந்த saraswathi ஜெயந்தி அவங்களுக்கு வந்து கலைவாணிக்கு நான் வந்து அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் எல்லாம் பண்ணியிருந்தேன். இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வெண் தாமரை கிடைச்சாலும் நல்ல நமக்கு லக்கு தான். பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ நமக்கு வந்து ஒரு முழமே வந்து இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து மல்லிகைப்பூ வந்து கிடைக்கவே இல்லை, வாங்கவும் முடியல. அதனால் நான் மஞ்சள் செவ்வந்தி தான் வந்து வாங்கினேன். அதுவே வந்து நமக்கு போதுமானது. அதே மாதிரி வெள்ளை கலரில் வந்து அந்த சாமந்தி பூவும் இருந்துச்சு. அதையும் வந்து வச்சு வெண் வெண் நிறமும் வந்து பார்த்திங்கன்னா saraswathi தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதையும் வந்து அவங்களுக்கு வச்சு நான் வந்து பூஜை பண்ணேன். ரொம்ப ரொம்ப பார்க்க அழகாக அந்த மஞ்சள் முகத்தில் ஒரு வெள்ளை பூக்கு நடுவில் அந்த மஞ்சள் பூ அர்ச்சனையில் அவ்வளவு வந்து அந்த வீணை கையில் வச்சு வாசிக்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கலைவானுடைய அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடச்சிருக்குங்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குது இவங்களை பார்க்கும்போது, உங்களுக்கு அந்த ஆத்மார்த்தமாக உணர முடியுதா அப்படின்னு comment ல கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் போடுற பூஜை வீடியோங்கிறது நான் வந்து பல வருஷமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த யூடியூப் சேனலை பார்க்குறதுங்கிறது நானும் வந்து சில வீடியோக்களில் பார்த்து தான் வந்து கற்றுக்கிட்டேன். அது மாதிரி பண்ணும்போது சில மாற்றங்கள் நடந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து போடுறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வந்து அந்த பாருங்கள் மஞ்சள் பாவாடை தாவணியில் பூக்களாலே வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ண மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அந்த சிலையே தெரியல, பூக்களால் மட்டும்தான் தெரிஞ்சுது. பூக்களும் ஒன்று ரெண்டு உதிர்ந்து உதிர்ந்து விழுந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்பாள் முகம் நல்லா வந்து சிரித்த முகமாக இருக்குது. கல்வியும் அந்த தெளிவும் இருந்தாலே முகம் வந்து ஒரு பிரகாசமாக ஒரு தேஜஸாக இருக்கும்பாங்க. saraswathi தாயார் தான் வந்து அதை நமக்கு கொடுக்குறாங்கங்கும் போது அவங்கள வழிபாடு செய்கிறதுங்கிறது நமக்கும் அந்த தெளிவு வந்து கிடைக்கணும், மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கணும், நல்லபடியாக படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் வேண்டிக்கிட்டு நான் அந்த விநாயகர் துதியும் saraswathi துதியும் பாடி நல்லபடியாக வந்து பூஜையை வந்து பண்ணினேன். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் முடிஞ்ச அளவு பண்ணுங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து எடுப்பாங்க. பரவாயில்ல, நாளைக்கு காலையில் கூட நீங்கள் வந்து இதை மாதிரி பண்ணலாம். உங்களால் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கு எல்லாருமே வந்து நல்லபடியாக ஆராதனை வந்து எடுத்துக்கோங்க, தீப ஆராதனையை. இந்த saraswathi ஜெயந்தியை நான் முத முத பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வந்து அவங்களுக்கு பண்ணணும், எந்த வருஷமும் மிஸ் பண்ணாமல் பண்ணணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.